Welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலியமாக ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி குக்கரில் குழையாமல் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கக்கூடிய சிக்கனுடைய அளவு என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றரை குழிக்கரண்டவை ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். குக்கர் நல்லா சூடுபடுத்திக்கிட்டு பிறகு வந்து ஆயில் நீங்கள் சேர்த்து விடுங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ ஒரு பட்டியை வந்து ரெண்டை உடச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து விட்டுக்கலாங்க. இது கூட ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். குக்கரில் செஞ்சால் நிறைய வந்து குழஞ்சிரும் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. ஈஸியாக செய்யணும்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் வந்து குழையாமையும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது கூடவே இப்போ தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயோடு சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு கலர்ஃபுல்லான கிரேவி வந்து நமக்கு கிடைக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்த உடனே நம்ம சேர்த்துருக்க இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து ஒன்று திரண்டு வரும்.
நம்ம சேர்த்திருக்க எண்ணெயும் இந்த மசாலா நல்லாவே அப்சர்வ் பண்ணிடுங்க. இருந்தாலுமே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கன் பீசஸை வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாங்க. எப்பவுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சிங்களன்னா அப்படியே வந்து நாட்டுக்கோழி சாப்பிட்ட அந்த ஃபீல் வந்து கிடைக்குங்க. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கிரேவியை தான் செய்ய போகிறேங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இடையிடையவும் இது போல் நீங்கள் கிளறியும் கொடுத்துக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம சேர்த்துருக்க மசாலா வந்து அடிப்பிடிச்சிடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அதுக்குள்ளார இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. அது என்னன்ட்டு நான் சொல்கிறேன். ஒரு அரை மூடியை விட கொஞ்சம் குறைவாக வந்து தேங்காய் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூட பத்து முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நம்ம பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தண்ணியும் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இன்னுமே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க கிடையாது. இருந்தாலுமே இந்த சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சி சாரை அலசிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தண்ணி போல் வேணுமா இல்லை வந்து திக்க வேணுமான்ட்டு பார்த்துட்டு பிறகு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி சாரை அலசிட்டு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வந்து நமக்கு திக்க வந்து கிரேவி வந்து கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி போல் வேணும்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. சிக்கனை விட ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டான அளவுக்கு நமக்கு வெந்து கிடைக்கும்.
இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். விசிலும் போயாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். சூப்பராக வந்து நம்ம சிக்கன் வந்து நல்லாவே வெந்து கிடச்சிருக்குங்க. குழையும் குழையில பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லான சிக்கன் கிரேவி வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்களன்னா சாதம் மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான டிஃபனுக்கும், அதாவது தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, இதுக்கு எல்லாமே ரொம்பவே பக்காவாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எந்த சிக்கன் பீசஸும் பாருங்கள் குழையவே இல்லை. ரொம்பவே டேஸ்டியாக நமக்கு அருமையாக வந்து இந்த குழம்பு இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுடலாங்க. அப்போ தான் அதை கொத்தமல்லியில் இருக்கக்கூடிய அந்த வாசம் வந்து இந்த கிரேவியில் நல்லா வந்து இறங்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.